குட்டீஸ் எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா? எல்லாரும் சத்தான தின்பண்டம் கொண்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்னென்ன சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? ஸ்மிருதிகா என்ன வச்சுருக்கீங்க? பொட்டுக்கடலையும் பிஸ்கெட்டுமா? சாப்பிடுங்க. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? குடல் சாப்பிட்றீங்களா? வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? கடல உருண்டை. Very good. அந்த கையில் சாப்பிடுங்க, கடிச்சு சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? கௌசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டும் மிச்சரும் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரு முறுக்கு. வெரி குட், சாப்பிடுங்க. தேசிகா என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரு முறுக்குமா? சாப்பிடுங்க. எடுத்து எடுங்க, முறுக்கு எடுத்து சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? உங்களை டெய்லியும் பிஸ்கெட் கொண்டு வரக்கூடாதுன்னு மிஸ் நேற்று சொன்னா இல்லையா? நாளைக்கு வேர்க்கடலை எடுத்துகிட்டு வாங்க, சரியா? சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? என்ன நிறைய வளையல் போட்டிருக்கீங்க? பண்டிகையெல்லாம் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சா? சரி, வெரி குட், சாப்பிடுங்க. நாளைக்கு வளையல்லாம் கழட்டி வச்சுட்டு ஒரு வளையல் மட்டும் போட்டு வாங்க, சரியா? கண்ணாடி வளையல்லாம் கையில் உடச்சி கையில் குத்திடும், கழட்டி வச்சிடணும், ஓகேவா? வேறு வளையல் போட்டுக்கோங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க மௌனிகா? சிப்ஸு சாப்பிட்றீங்களா? Very good. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க யாசிகா?
பட்டுக்கடலை.
வேர்க்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை. இன்னைக்கு சத்தான தின்பண்டம் வச்சுருக்கிறது யார் யார்? வேர்க்கடலை வச்சுருக்கிறவங்க. இது சிப்ஸு, கடல உருண்டை, இதுதான் சத்தான தின்பண்டம். பொட்டுக்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க.